ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வ செல்வாக்கோட வாழறதுக்கு தை மாதத்தின் முதல் திங்கட்கிழமை செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த உலகத்தை இயங்கி கொண்டிருக்கிறது ரெண்டு சக்திகள். இந்த ரெண்டு சக்தியுமே அற்புதமான சக்திகள். அது ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். நம்ம கண்ணுக்கு தெரிந்த தெய்வமாக இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம முறையாக வழிபட்டோன்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். சூரிய மாதமாக திகழக்கூடிய இந்த தை மாதத்தில் சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமை அன்று நம்ம பெருமாளை இந்த முறையில் வழிபாடு செய்தோன்னா வருடம் முழுவதும் செல்வாக்கோட நம்ம வாழலாம். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை நாளிலே நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. சந்திர பகவானுக்கு உரிய நாள்னா திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு செய்தோன்னா மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த சூட்சமமான முறையில் பெருமாளை வழிபாடு செய்தோன்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ செல்வாக்கு மேலோங்கும். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யணும். தை மாதத்தின் முதல் திங்கட்கிழமை நாளைய தினம் வருது ஜனவரி 20ஆம் தேதி. நாளை காலை 12 மணிக்கெல்லாம் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்திடணும். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவில் கூட நீங்கள் போயிட்டு பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். ஒருவேளை திருப்பதிக்கு போக முடியாதவங்க திருப்பதிக்கு போவதா நீங்கள் நினச்சிக்கிட்டு பக்கத்தில் உள்ள பெருமா கோயிலுக்கு நீங்கள் போங்க. போகும்பொழுது மண்டை வெல்லம் அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு போகணும். முதல்ல கருடரை பார்த்து செல்வ செல்வாக்கு உயரணும் அப்படின்னு வேண்டுதலை வைங்க. அவர்கிட்ட முன் வைத்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நேராக பெருமாள் சந்நிதிக்கு போங்க. முதலில் பெருமாளோட பாதத்தை நம்ம தரிசனம் செய்யணும். அதுக்கப்புறம் பெருமாளின் மார்பை தரிசனம் செய்யணும். பெருமாளின் மார்பில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. கடைசியாக பெருமாளோட கண்களை தரிசனம் செய்யணும். இதுதாங்க முறை. நம் வாங்கி வந்த அந்த மண்டை வெல்லத்தை பெருமாளின் பாதத்தில் வச்சு தரம்படி சொல்லி நீங்கள் உங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் அவங்க பாதத்தில் வச்சு அந்த வெல்லத்தை வாங்கிக்கோங்க. வாங்கின இந்த வெல்லத்தை கையில் வச்சுக்கிட்டு பெருமாளின் கோவிலில் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து இந்த ரெண்டு மந்திரத்தையும் முழு மனதோட 27 முறை நீங்கள் சொல்லணும். இதை செஞ்சு முடித்ததும் மண்டை வெல்லத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அடுத்த மாதம் முதல் திங்கட்கிழமை வரல, அது வரைக்கும் இதை நீங்கள் பிரசாதமாக தினமும் பெருமாளை நினைத்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த வெல்லத்தை வச்சு பிரசாதம் செஞ்சு சாப்பிடணும் கிடையாது. அந்த வெல்லத்தை நம்ம பிரசாதமாக நினைச்சு நம்ம சாப்பிடணும். இப்படி ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ச்சியாக பெருமாளை முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கட்டாயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும்.
இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான செல்வமும் பேரும் புகழும் கட்டாயம் கிடைக்கும். இந்த ரெண்டு மந்திரம் என்னன்னா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சுட்சமமான வழிபாட்டை ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு பெருமாளை முழு மனதோடு நினைத்து இந்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு பெருமாளின் அருளால் செல்வ செழிப்புள்ள வாழ்க்கை, பேரும் புகழ் அனைத்துமே கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய செல்வ வளம் கிடைக்கும். அவனுக்கு என்னய்யா, சில பேரை பார்க்கும்போது ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பயங்கரமாக ஒரு செல்வாக்கோடு இருப்பாங்க. அவங்க ஏதோ சுக்கிரதசை அடிச்சிட்டு போல அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த சுக்கிரதசை நம்ம வாழ்க்கையில் அடிக்கணும் அப்படின்னா இதை பெருமாளை வந்து பெருமாளோட பாதத்தை நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சூட்சுமமான வழிபாடுங்க. ஒரு முறை செய்தாலே ஒரு மாதத்தில் நீங்கள் கட்டாயம் ஒரு மாதத்தில் நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு பலன் தெரியக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடுங்க. கட்டாயம் மறக்காமல் செய்யுங்க. அதே போல் நீங்கள் வந்து பெருமாளை திருப்பதி ஏழுமலையானுக்காக ஒரு உண்டியல், மண் உண்டியல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மண் உண்டியலை வந்து நீங்கள் எப்போ வேணாலுமே நீங்கள் வந்து வாங்கலாம். நல்ல நேரமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்காக நம்ம வந்து காணிக்கை வந்து தரோன்னு சொல்லி நம்ம காணிக்கை ரெடி பண்ண போகிறோம். அது பெருமாளுக்காக உரிய உண்டியல். அதை வந்து நீங்கள் மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் வாங்கலாம். உங்களால் எப்போ முடியுதோ அப்போ வாங்கிக்கோங்க. ஆனால் மாதத்தின் முதல் நாள் வாங்குவது ரொம்ப சிறப்பு. முதல் நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வழிபாடு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை செய்கிறீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் இதை செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்திலேயே இந்த ஒரு பானையை வச்சு நீங்கள் இந்த வழிபாடை செய்து பாருங்கள். ஒரு சின்ன தாம்பலம் வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வைங்க. அதுக்கு கீழே அச்சதை சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு கீழே போட்டுட்டு அந்த மண் பானையை வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து, பெருமாளே திருப்பதிக்கு வரும்பொழுது இந்த காணிக்கையை உனக்கு நான் செலுத்துகிறேன், எனக்கு நான் செய்யக்கூடிய வேலையில் எனக்கு வருமானம் அதிகரிக்கணும், நான் செய்யும் தொழிலில் எனக்கு லாபம் பல மடங்கு பெருகணும்னு மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் கைக்கு எப்பெல்லாம் காசு வருதோ அப்படியே நீங்கள் போட வேணாங்க. ஒரே ஒரு ரூபா அந்த பானையில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு வாங்க. எப்போ திருப்பதி போகிறீங்களோ அப்போது நீங்கள் பெருமாள்கிட்ட கொண்டு போய் உண்டியலில் சேர்த்துருங்க. பெருமாளுக்குரிய காசு அவர்கிட்ட நீங்கள் போட்டுருங்க. கட்டாயம் இந்த ஒரு சேமிப்பு உங்களுக்கு பல மடங்கு பல பணத்தை வந்து பெருக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முழு நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குபேரரை போல வாழ்க்கையை உங்களுக்கு பெருமாள் கண்டிப்பாக தருவாங்க. நீங்கள் தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர வணங்கி நீங்கள் வந்து இதை செய்கிறீங்க, நிச்சயம் இதில் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.